வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார். விசிக தலைவர் திருமாவளவனின் மது ஒழிப்பு மாநாடு குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு தமிமுன் அன்சாரி பதிலளித்தார்.
ஆனா அதிமுக வந்து முதலமைச்சருடைய சுற்றுப்பயணம் வந்து தோல்வி, வெள்ளை அறிக்கை விடணும்னு கேட்கறாங்க. அவங்களாம் சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க, வெள்ளை அறிக்கை விட்டுருந்தாங்களா? அது நிலை என்ன?
அதாவது ஒரு பிரதமர், நாம் அவருடைய அரசை ஆதரிக்கிறோமா இல்லையா என்பது வேறு விஷயம். நம்முடைய நாட்டுக்கு அவர் பிரதமர். வெளிநாடுகளுக்கு அவர் செல்வதனுடைய நோக்கம் அரசியல் ரீதியான மட்டுமல்ல, நம்ம நாட்டுடைய நலன்கள் தொடர்பானதும் கூட. அதே போன்றுதான் ஒரு மாநிலத்துக்குரிய ஒரு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு செல்கிறார் என்று சொன்னால் அதன் மூலமாக நம்முடைய வர்த்தக வாய்ப்பு பெறுகிறது, வேலை வாய்ப்பு பெறுகிறது என்று சொன்னால் அதை யார் செய்தாலும் அதை ஆதரிக்க வேண்டும். அவர் திரு எடப்பாடி அவர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரா இல்லையா? அப்ப அந்த சமயத்தில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டாங்க. சில நடந்திருக்கலாம், சில நடக்காமல் போயிருந்திருக்கலாம். திமுகவுடைய இந்த ஆட்சியில முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று ஏற்கனவே ஜப்பானுக்கு போனாரு, துபாய்க்கு போனாரு, சிங்கப்பூருக்கு போனாரு, இப்போ அமெரிக்காவுக்கு போய் அவரே இன்ப சுற்றுலாவா போறாரு? தமிழ்நாட்டுடைய நலன்கள் வளன்களுக்காக மேம்பாட்டுக்காக போயிருக்கிறாரு. அவரை தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. நாங்க ஏதோ எல்லா ஒப்பந்தங்களையும் வந்தவங்கள்ட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கி நாங்கள் கணக்கு காமிக்கல, உறுதிப்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்களுடைய செய்தியை மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. போயிட்டு வந்த உடனேயே நீங்க வந்து அது வந்து ஏமாற்றம் அளிக்கிறது, ஏற்க முடியாதது, வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு கேட்காதீங்க. ஒரு வருஷம் பாருங்க, உங்க போட்ட ஒப்பந்தம் செயல்படுத்தலையா, அப்போ ஒரு பத்திரிகை சந்திப்பு வச்சு நீங்க கேள்வி கேளுங்க, அது நியாயம் இருக்கும். அவர் விமான நிலையத்தில் வந்து இறங்கி இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, உடனடியாக அந்த சுற்றுப்பயணமே தோல்வி என்பது போல சித்தரிப்பது வந்து நல்ல அரசியல் அல்ல. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருக்கணும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடாது.
திருமாவளவன் நடத்துற மாநாட்டுல கலந்து கொள்ளணும்னு சொல்றீங்களா?
எந்த அரசியல் கட்சிகளும் மதுவிலக்கு சம்பந்தமாக நடத்தக்கூடிய எந்த மாநாடுகள் நாங்கள் பங்கெடுப்பதில்லை. நாங்கள் தனித்து தான் நடத்துவோம்.
தனித்துனா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்.
இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதத்துடைய ஆன்மீக தலைவர்களை அழைப்போம்.
ஆ.
ஆன்மீக தலைவர்களையும் அரசு சாரா தொண்டு அமைப்புகளை மட்டும்தான் அழைப்போம். அதே போன்றவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் இந்த பூர்ண மதுவிலக்கு தொடர்பாக நாங்கள் பங்கேற்போம். இது எங்களுடைய ஏற்கனவே எங்களுடைய நான் எடுத்த நிலைப்பாடு.
திருவாரூர் மாவட்டம் செருவாளூர் பகுதியில் வைக்கோல் ஏற்றிக்கொண்டு திருச்சி நோக்கி லாரி சென்றது. முசிறி சாலையில் சென்றபோது வைக்கோல் மீது மின் வயர் உரசி தீப்பிடித்தது. சுதாரித்துக் கொண்ட லாரி டிரைவர் திருமலைராஜன் ரோட்டோரம் ஆற்றில் லாரியை இறக்கினார். அப்பகுதி மக்கள் உதவியுடன் லாரியில் தீ மேலும் பரவாமல் தண்ணீரை தெளித்து தடுத்தார். தீ விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட வைக்கோல் கட்டுகள் எரிந்து சாம்பலானது.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் துவங்கி பேரூர், குனியமுத்தூர், வெள்ளலூர், இருகூர், சூலூர், சாமளாபுரம், மங்கலம், திருப்பூர், ஒரத்துப்பாளையம் மற்றும் கரூர் வரை நூற்றி எண்பது கிலோமீட்டர் பயணிக்கும் நொய்யல் நதி இறுதியில் காவிரி ஆற்றுடன் இணைகிறது. இதன் வழித்தடத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட தடுப்பணைகள், நாற்பதுக்கும் அதிகமான குளம், குட்டைகள் உள்ளன. கடுமையாக மாசடைந்துள்ள நொய்யல் நதியை மீட்பதற்கான முயற்சியில் நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஈடுபட்டு வருகிறது.
இந்த நொய்யல் பகுதியை பற்றி பண்டைய காலங்களில் இருக்கக்கூடிய அரசர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் என்ன சொல்கின்றார்கள் என்றால், நொய்யல் படுகையிலே இருக்கின்ற தண்ணீரும் அவற்றிலே இருக்கக்கூடிய வேலியினுடைய சாறுகளை எல்லாம் பிழிந்து தேய்த்தால் கூட வருகின்ற நோயெல்லாம் குணமாகும் என்று நொய்யலிலே பல்வேறு சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்று அதையெல்லாம் மறைத்து ஒரு சென்னை கூவம் நதியைப் போல் மோசமான சூழ்நிலையை நொய்யல் முழுவதும் ஆகிவிட்டது. கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர், திருப்பூர்ல இருந்து ஈரோடு, ஈரோட்டில் இருந்து கரூர் வரை இன்று அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாகி குடிப்பதற்கும் வாழ்வாதாரத்தை இழந்து விவசாயிகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் தங்களுடைய சோளம் மற்ற விவசாய பயிர்கள் செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொடர்ந்து இந்த கடந்த பத்தாண்டுகளில் நொய்யலுடைய நிலைமை மிகவும் மாசுபடைந்துள்ளது. எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உள்ளாட்சி அமைப்புகள் இதை பற்றி கவலைப்படுவதில்லை.
முந்தைய காலத்தில் அகண்ட காவிரி போல் காணப்பட்ட நொய்யல் நதியை அரசர்களும் முன்னோர்களும் புண்ணிய நதியாக வழிபட்டு வந்ததாக வரலாறு கூறுகிறது. நதியின் இரு கரைகளிலும் ஏறத்தாழ ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு செழிப்படைந்து காணப்பட்டது. இப்படிப்பட்ட நொய்யல் நதியில் உள்ளாட்சி அமைப்புகளின் குப்பை கழிவுகள், மருத்துவமனை கழிவுகள், இறைச்சி கழிவுகள் மற்றும் கட்டுமான கழிவுகளை கொட்டி அசுர வேகத்தில் அழித்து வருகின்றனர். தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் ரசாயன கழிவுகள் நொய்யலில் நேரடியாக திருப்பி விடப்படுவதால் தார் கலவையை கலந்தது போல் கருப்பாக ஓடுகிறது. நதிநீர் நுங்கு நுரையுடன் பழுப்பு நிறத்தில் ஓடுகிறது. நொய்யல் மாசுபாடு காரணமாக நதியை ஒட்டிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கால்நடைகளின் குடிநீர் ஆதாரமும் மாசடைந்து விட்டது. கடந்த பத்து ஆண்டுகளாக பாதிப்புகள் மிகவும் அதிகரித்து வருகின்றன. உள்ளாட்சி அமைப்புகள் நொய்யலை காப்பதில் எள்ளளவும் கவலை கொள்வதில்லை.
குறிப்பாக நொய்யல் படுகையிலே வரக்கூடிய ராஜவாய்க்கால் ஓடை பள்ளங்களில் எல்லாம் தடுத்து அடைக்கப்பட்டுள்ளன. அவைகளை இருந்து நேரடியாக உள்ளே வந்து கோவையிலே இருந்து வரக்கூடிய அத்தனை செட்டிபாளையம் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பாப்பம்பட்டி பிரிவு, சூலூர் இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தைந்து அடியிலிருந்து முப்பது அடி உயரத்துக்கு மாசுபட்ட நீர் நுரையோடு வருகின்றது. இதையெல்லாம் ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இருந்தாலும் விவசாயிகளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. பொதுமக்களுக்கும் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எனவே மரியாதைக்குரிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இந்த நொய்யலாற்றை காப்பாற்ற வேண்டும். இந்த நொய்யலாறு குறித்து மிக விரைவில் இதை நீங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் உண்ணாவிரத போராட்டம், அறப்போராட்டம் இதற்றிலே உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறி மிக விரைவில் நடக்க உள்ளது. எனவே நொய்யலாற்றை காப்பாற்றுங்கள் என்று பணிவோடு, மித்த பணிவோடு கேட்கிறோம்.
ஆடு மாடுகள் கூட நொய்யல் நீரை குடிப்பதில்லை. ஐந்தறிவு ஜீவனுக்கு கூட இந்த நீரின் பாதிப்பு தெரிந்துள்ளது. நொய்யல் நீரை குடிக்கும் கால்நடைகள் மட்டுமின்றி இவற்றின் பாலை பயன்படுத்தும் குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் அனைவரும் கேன்சர் உள்ளிட்ட கொடிய நோய்களால் பாதிக்கப்படும் அபாய கட்டத்தில் உள்ளனர். எனவே மத்திய மாநில அரசுகள் இணைந்து நொய்யல் நதி மாசடைவதில் இருந்து மீட்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நொய்யல் விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள நாகநாதர் சுவாமி கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக உள்ளது. பழுதடைந்த தேருக்கு பதிலாக இருபத்தைந்து டன் எடையில் புதிய தேர் உருவாக்கப்பட்டது. தேருக்கு பூஜைகள் செய்து இன்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. தேரை விழா கமிட்டியினர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். கோயிலில் துவங்கிய வெள்ளோட்டம் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சேலம் மாநகராட்சி பதினைந்தாவது வார்டில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வார்டு கவுன்சிலரும் அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவருமான திமுகவைச் சேர்ந்த உமாராணி தலைமை வகித்தார். பதினைந்தாவது வார்டு சேலம் மேற்கு சட்டசபை தொகுதிக்குள் வருகிறது. கூட்டம் நடப்பதை அறிந்து தொகுதி எம்எல்ஏ அருள் ஆதரவாளர்களுடன் வந்தார். அருள் பாமகவைச் சேர்ந்தவர். என்னை ஏன் கூட்டத்துக்கு அழைக்கவில்லை? மக்கள் பிரச்சனையை பேச நான் வரக்கூடாதா என மாநகராட்சி அதிகாரிகளை எம்எல்ஏ அருள் கண்டித்தார். என் வீட்டுக்கு பக்கத்துல கூட்டம் போட்டு என்னையே கூப்பிடாம அசிங்கப்படுத்த பாக்குறீங்களா? எங்க வந்து சீன் போடுறீங்க என உமாராணியிடம் எம்எல்ஏ அருள் எகிறினார். யாரு சீன் போடுறது, நீங்களா நானா என உமாராணி பதிலுக்கு எகிற கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
மாநகராட்சி என்ன உங்க உங்களோட சொத்தா?
கமிஷனர் கமிஷனர் சார், மேடம் சார், கமிஷனரை கேளுங்க நீங்க.
உங்க சொத்தா மாநகராட்சி? உங்க சொத்தா? ஏங்க அதிகாரி உங்க சொத்தா? இல்லைங்க, உங்க சொத்தா மாநகராட்சி? இங்க ராஜா நகருக்கு நான் தனியா ரேஷன் கடை பிரிச்சுட்டேன். பிரிச்ச ரேஷன் கடை அவங்க வாடகை கடை வச்சிருக்கிறோம். இங்க கட்டி கொடுக்க சொல்லி கேக்குறேன், கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கட்டி கொடுக்க சொல்லி கேக்குறேன், கட்டி கொடுக்க கட்டி கொடுக்க இடம் கொடுக்க மாட்டேன்.
சார், அது நீங்க நீங்க தாராளமா நீங்க இங்க பாருங்க, நீங்க அதை தாராளமா நிர்வாக நிர்வாகத்துல கேட்கலாங்க, தப்பு இல்ல.
நான் பதினாறு லட்சம் பணம் கொடுத்துட்டேன். நான் பதினாறு லட்சம் பணம் கொடுத்துட்டேன். பதினாறு லட்சம் பணம் கொடுத்துருக்கிறேன்.
நீங்க அதை கேளுங்க, நீங்க அவங்க கேளுங்க.
அது கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாம்ராஜ். இடம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாம்ராஜ்.
எங்களுக்கு எங்களுக்கு வார்டு கமிட்டி இங்க பாருங்க, வார்டு கமிட்டி
நிதி நான் கொடுக்குறேன். வார்டு கமிட்டி மீட்டிங் நான் இந்த வார்டுல தான் இருக்கிறேன். என்னைய கூப்பிடல.
தாராளமா வரலாம், நீங்க தாராளமா வரலாம்.
என் நான் இந்த வார்டுல கமிட்டி மீட்டிங் என்னைய கூப்பிடல.
நீங்க வாங்க, உட்காருங்க சார். நீங்க
என்ன கூப்பிடல, யார கூப்பிடல, என்ன முறையா கூப்பிட்டு தான் கூட்டம் நடத்தணும். முதலமைச்சர் இங்க எங்க அம்மா முதலமைச்சர் நீங்க பார்க்க முடியாது, நான் பாக்குறேன். முதலமைச்சர் என்ன சொல்றாரு தெரியுமா?
மக்கள் பிரச்சனையை தீர்க்க அனைவரையும் அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். அதற்கு நேர்மாற நடக்கிறீங்க, முதல்வரை குற்றம் சாட்டுறீங்களா என அருள் கேட்க, முதல்வரை ஏன் இழுக்கிறீங்க என உமாராணி கொந்தளிக்க வாக்குவாதம் முற்றியது. உடனே எம்எல்ஏ அருள் கவுன்சிலரை கண்டித்து அங்கேயே உட்கார்ந்து தர்ணா செய்தார். அருகிலேயே கவுன்சிலர் உமாராணியும் உட்கார்ந்தார்.
சத்தியமா சொல்றேன், நிறுத்தி விட்டாங்க.
தப்பா தப்பான தகவலை ஒரு எம்எல்ஏ பதிவு செய்யறாரு.
சத்தியமா சொல்றேன், நிறுத்தி விட்டாங்க.
தப்பான தகவலை ஒரு எம்எல்ஏ நிறுத்திட்டாங்கிற தகவலை தப்பான தகவலை சொல்றாரு.
சத்தியமா. இப்ப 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 பத்தா இப்ப அதே மாதிரிப்பா ஏப்பா ஏப்பா ராஜராஜ நகருக்கு அவர் கட்டுறாங்க.
தப்பான தகவலை சொல்றாரு. தப்பான தகவலை சொல்றாரு. தப்பான தகவலை சொல்றாரு.
ராஜராஜ நகருக்கு அண்ணா அண்ணா ராஜராஜ நகர்ல ரேஷன் கடை ரேஷன் கடை நான் தான் பிரிச்சு கொடுத்தேன்.
அதாவது எங்கேயுமே யாரும் போய் நிறுத்த முடியாது. அது அவரு அவரு அவரா அதை சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காரு. தப்பான தகவலை இங்க பதிவு செய்யறாரு.
பிரிச்சு கொடுத்து ஒரு இடம் ஆயிரம் சதுரடி கொடுங்க, நான் கட்டி கொடுப்பேன்னு கேக்குறேன்.
வரலங்கிறத பதிவு செய்யறாரு. தப்பான தகவலை பதிவு செய்கிறார் எம்எல்ஏ.
அதை விடமாட்டேங்கிறாங்க, விடமாட்டேங்கிறாங்க.
தப்பான தப்பான தகவலை எம்எல்ஏ பதிவு செய்யறார். தப்பான தகவலை எம்எல்ஏ பதிவு செய்யறார்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வாக்குவாதம் செய்த பிறகு அருள் புறப்பட்டு சென்றார். கூட்டத்துக்கு வந்த அப்பகுதி மக்கள், இவங்க பண்ற அரசியல்ல நாங்க படுற பாடு இருக்கே, தாங்க முடியலடா சாமி என புலம்பியபடி சென்றனர். கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாவட்ட மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தாக்கினர். பாதிக்கப்பட்ட மீனவர்களை தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மீனவ சகோதரர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் தேதி இவங்களது பார்த்தீங்க அப்படின்னா போட்டெல்லாம் உடைச்சி கவுத்து போட்டு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமேஸ்வரம் ஒரு ஒரு நிமிஷம். ராமேஸ்வரம் மீனவர்கள் மொட்டை அடிச்சு அனுப்பி அசிங்கப்படுத்திருக்காங்க இந்திய மீனவர்கள்.
அது வன்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஒன்றிய அரசு தமிழக அரசும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. அதே சமயத்துல வந்து நீங்க நடத்தக்கூடிய மாநாட்டுல மீனவ நலன் சார்ந்த தீர்மானங்கள் இருக்குமா? கண்டனம் தெரிவித்து.
அதெல்லாம் நீங்க வந்து அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் எது என்பதை தலைவர் அவர்கள் அவர் வந்து சொல்லுவாங்க, அதுபடி இருக்கும் என்பதை அவங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.